மாவட்ட ஆட்சியர் வரணும், வந்து மக்கள் மத்தியில விளக்கம் சொல்லணும். நீங்க ஏத்துட்டா நானே ஏத்துக்கிறேன். சரியா? உங்களுக்கு தெரியாத ரகசியமெல்லாம் ஒண்ணும் இல்ல. அந்த பக்கம் போய் ஐயா அந்த பிரச்சனையெல்லாம் கிடையாது. சரிதானே? நல்லா சத்தமா சொல்லுங்க. ஆஹ், அவ்வளவுதான். உங்க சார்பில் போராடுற எனக்கு பயம் இல்லை. நான் எந்த சட்டவிரோதமான செயலும் செய்யவில்லை. நான் சட்டத்தை முழுமையா தெரிஞ்சிருக்கிறேன். நாளைக்கு போய் ஐயா எனக்கு இது பண்ணுங்கன்னு நிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இல்ல எந்த அரசியல்வாதி கிட்டயாவது போய் ஏதாவது அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. அதனால நான் தாராளமா உங்களோட நிப்பேன். நீங்க எங்களோட நிப்பீங்களா இல்லையா? அவ்வளவுதான். அதனால இது வந்து ஐயா புரிஞ்சிருப்பாரு. மாவட்ட ஆட்சியர் வந்து இங்க பேசினா மட்டும்தான் தீர்வு கிடைக்கும். வேற இந்த இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. அதே போல ஒண்ணு உங்க சார்புல சொல்றேன், இந்த பிரச்சனையில ஐயா மிரட்டுற மாதிரி அல்லது வேறு யாரோ சொன்ன மாதிரி இங்க இருக்கக்கூடிய யாரு மீதாவது சட்டவிரோதமா